பாருங்க, காலையிலே கர்த்தரை ஆராதிக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். என்னை தாழ்த்தி உம்மை உயர்த்துகிறேன். ஆராதனையில் என்ன நடக்குதுன்னா, உங்களை நீங்கள் தாழ்த்துறீங்க. ஆண்டவரே நீர் நல்லவர், அதனால் நான் நல்லா இருக்கிறேன். நீர் வல்லவர், அதனால் நான் நல்லா இருக்கிறேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா, யாரெல்லாம் உண்மையாகவே ஆராதிக்கிறாங்களோ தேவனை இருதயத்தில் இருந்து, ஆராதனை ரொம்ப முக்கியம். ஆமென். ஆராதனைன்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், நம்முடைய சரீர அவயங்களை தேவனுக்கு பிரியமாய் ஒப்பு கொடுப்பது. அதுதான் புத்தியுள்ள ஆராதனை. உங்கள் இருதயத்தில் தேவனை உயர்த்த உயர்த்த உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்துட்டே இருப்பீங்க. அதான் யோவான் ஸ்நானம் சொல்கிறாரு, நான் சிறுகணும் நீங்கள் பெருகணும் அப்படின்றார். பவுல் சொல்கிறாரு, நானே அல்ல, நானே வாழப்படாது, நான் கொஞ்சம் கூட வாழப்படாது, நான் அல்ல, இனி எல்லாம் கிறிஸ்துவே அப்படின்றார். அப்படின்னா என்ன சொல்கிறாருன்னா, எனக்குன்னு பர்சனலாக எதுவும் கிடையாது, இனி எல்லாமே கிறிஸ்து என் மூலமாக என்ன செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அது நடக்கட்டும். அதான் ஏசப்பா பார்த்து சொன்னார் பவுல், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் அப்படின்னார். அவர் உலகப்பூர்வம் அவர் பொதுவான வாழ்க்கை வாழலையான வாழ்ந்தார். புரியுதுங்களா? அவருக்கு கோபம் வந்துச்சானா வந்துச்சு, சரிங்களா? ஆண்டவருக்காக வாழ்ந்தார். எதுக்காக கோபப்பட்டார் தெரியுமா? அவர் கோவப்பட்டால் கூட ஆண்டவருக்காக கோவப்பட்டார். கையை தட்டி ஆமாம், நல்லா புரிஞ்சுக்கோ மனுஷன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே அப்படின்றார் இல்லையா பவுல். கோவப்படக்கூடாது. நம்மெல்லாம் சும்மா சும்மா கோவப்பட்டுருந்தோம், எது எதுக்கெல்லாமோ கோவப்படுறோம், யார் யாருக்கெல்லாமோ கோவப்படுறோம். பவுல் கோவப்பட்டார்னு வசனம் இருக்குது. எதுக்காக கோவப்பட்டாருன்னா, ஆண்டவருடைய காரியத்தில் தான் கோவப்பட்டார். புரியுதுங்களா? ஆமாம், அவனை கூட்டு போகணும், இவனை கூட்டு போகக்கூடாது அப்படிங்கிற பஞ்சாயத்து கர்த்தருடைய ஊழியத்து நிமித்தமாகத்தான். ஆமாம், ஒரு தடவை கர்த்தருடைய ஊழியத்தை அவன் அசட்டியாக நினச்சான், ஆனால் அவனை விட்டுட்டு போயிடும் அப்படின்றார். பர்னப்பா சொல்கிறார், இல்லை அவனை கூட்டு போகணுன்றார். அதில் ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம் வருது. சரி, ஆமீன். ஆமாம், இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த உலகத்தில் வேலை வேலை வேலை, பணம் பணம் பணம். ஆமாம், பணமாயிடுறாங்க. புரியுதுங்களா? யாரெல்லாம் பணம் பணம்ன்ட்டு இருக்காங்களோ சீக்கிரத்தில் பணம் ஆயிடுவாங்க. இது உண்மை, சரிங்களா? கர்த்தரோ நம்மளை இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மளை நல்லா வாழ வச்சிருக்கிறார். மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு 1 கோடி வந்தால் கூட உங்களால் நிம்மதியாக வாழ முடியாது. சீரியஸாக சொல்கிறேன். ஆமேன். ஹல்லேலூயா. Thank you daddy. இளைப்பாறுதலில் வாழணும்.